Hello learners, welcome to learn Hindi through Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய ஹிந்தி வாக்கியங்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். டிவி இல்லாமல் நேரம் போகலை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, டிவி கே பினா சமை நஹி பீதா அப்படின்றத சொல்லணும். இங்கே டிவி இல்லாமல், இல்லாமல் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வந்து கே பினா அப்படின்றத சொல்லணும். டிவி இல்லாமல் அப்படின்னா டிவி கே பினா. கரண்ட் இல்லாமல் அப்படின்னா கரண்ட்டு கே பினா, இல்லைனா ஹிந்தியில் கரண்ட் அப்படின்னா பிஜ்லி. ஸோ பிஜ்லி கே பினா அப்படின்றத சொல்லலாம். ஃபோன் இல்லாமல் அப்படின்னா வந்து ஃபோன் கே பினா அப்படின்றத சொல்லலாம். நேரம் போகவில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு சமை நஹி பீதா. நேரம் அப்படின்னா சமை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், என் அப்பா சர்க்கரை இல்லாமல் காஃபி குடிக்கிறாரு. ஸோ இப்போல்லாம் எங்கள் அப்பா வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறது இல்லை அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, அதுக்கு மேரே பிதா சீனி கே பினா காஃபி பீத்தே ஹேன். ஸோ பியோ அப்படின்னா குடி அப்படின்றது அர்த்தம். ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லும் பொழுது பீத்தா, பீத்தி, பீத்தே அப்படின்றத நம்ம யூஸ் பண்ணுவோம். இங்கே அப்பா, அதாவது ரெஸ்பெக்ட் ஃபார்மில் நம்ம சொல்கிறதுனால பீத்தே ஹேன் அப்படின்றத சொல்லணும். இதுவே வந்து மூன்றாவது நம்பர் ஆணை சொல்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் வந்து எக்ஸாம்பிளுக்கு அருண் சர்க்கரை இல்லாமல் காஃபி குடிக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது பீத்தா ஹே அப்படின்றது வரும். தேர்ட் பர்சன் பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா பீத்தி ஹே அப்படின்றது வரும். மேரே பிதா அப்படின்னா என்னுடைய அப்பா, சீனி கே பினா அப்படின்னா சர்க்கரை இல்லாமல், இல்லை சக்கர் கே பினா அப்படின்றத சொல்லலாம். தமிழில் சர்க்கரை அப்படின்னு சொல்கிற மாதிரி ஹிந்தியில் வந்து சக்கர் அப்படின்னு சொல்லணும். காஃபி பீத்தே ஹேன். நெக்ஸ்ட் பாருங்கள், நான் இப்போல்லாம் உப்பு இல்லாமல் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு. ஸோ இப்போதெல்லாம் அப்படின்னா ஆஜ்கல். ஆஜ்கல் மே நமக்கே பினா கானா காத்தா ஹூன். நமக்கே பினா அப்படின்னா உப்பு இல்லாமல், காரம் இல்லாமல் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து மசாலா கே பினா அப்படின்றது அர்த்தம். கானா காத்தாஹூன் அப்படின்னா சாப்பாடு சாப்பிடுகிறேன். நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் கானா காத்தீஹூன் அப்படின்றத சொல்லணும். நெக்ஸ்ட் பாருங்கள், எங்கள் வீட்டில் அம்மா இல்லாமல் எந்த வேலையும் நடக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹமாரே கர்மே மா கே பினா கோயி காம் நஹி ஹோத்தா. எங்கள் வீட்டில் அப்படின்னா ஹமாரே கர்மே. ஸோ கர்மே அப்படின்னா வீட்டில், ஹமாரே கர்மே அப்படின்னா எங்கள் வீட்டில், மா கே பினா அப்படின்னா அம்மா இல்லாமல் அப்படின்றது அர்த்தம். கோயி காம் அப்படின்னா எந்த வேலையும், நஹி ஹோத்தா அப்படின்னா நடக்கிறது இல்லை. நெக்ஸ்ட் பாருங்க, அவனால் ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது. ஓ அப்னே ஃபோன் கே பினா நஹி ரக் சக்தா, இருக்க முடியாது. ஸோ ரஹோ அப்படின்னா இரு அப்படின்றது அர்த்தம். இருக்க முடியாது, முடியும் முடியாது அப்படின்னாலே சக்தா சக்தி வந்துடும். அவனால் அப்படின்னு சொல்கிறதுனால நஹி ரக் சக்தா. ஸோ ஓ அப்படின்னா அவன், அப்னே ஃபோன் கே பினா அவனுடைய ஃபோன் இல்லாமல், ஃபோன் கே பினா. நெக்ஸ்ட் பாருங்க, யாருக்கும் எதை பற்றியும் கவலை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு கோயிக்கோ குச் படிஹி நஹி ஹே. கிசிக்கோ, சாரி யாருக்கும் அப்படின்னா கிசிக்கோ, குச் படிஹி அப்படின்னா எதை பற்றியும் கவலை. ஸோ இங்கே வந்து கவலை அப்படின்றது வந்து யாரும் எதை பற்றியும் கேர் பண்ணுறதில்ல அப்படின்ற அர்த்தத்தில் தான் வந்து இந்த சென்டென்ஸ் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். கிசிக்கோ குச் படிஹி நஹி ஹே. ஸோ படி அப்படின்றது வந்து அந்த கேர் பண்ணுறதை தான் வந்து இங்கே வந்து குறிக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், எல்லாருக்கும் அவரவர் பற்றிய கவலை, அதாவது அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை தான் பார்க்குறாங்க அப்படின்றத நம்ம சொல்லுவோம்ல.
ஸோ சப்கோ அப்னி அப்னி படிஹே, தமிழில் அவரவர் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து அப்னி அப்னி அப்படின்றது அர்த்தம். பற்றிய கவலை, அதாவது அவங்கவுங்க அவங்கவுங்கள பற்றி தான் கேர் பண்ணிக்கிறாங்க, அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க, அந்த மாதிரி அர்த்தத்தில் சப்கோ அப்னி அப்னி படிஹே. ஸோ இங்கே படி அப்படின்றது வந்து கேர் பண்ணுறதை தான் குறிக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவனுக்கு அவனுடைய வேலையை பற்றி கவலை, அதாவது அவன் அவன் வேலையை தான் கேர் பண்ணிக்கிறான், அதை அவனுடைய வேலையை தான் பார்க்குறான், அதை பற்றி தான் கவலை அப்படின்றது மாதிரி சொல்கிறதுக்கு ஆப்கோ அப்னி நௌக்ரிக்கு படிஹே. சாரி, இங்கே அவனுக்கு அப்படின்றதுக்கு வந்து உஸ்கோ அப்படின்றத சொல்லணும். உங்களுக்கு அப்படின்னா ஆப்கோ, உஸ்கோ அப்னி நௌக்ரிக்கு படிஹே. நௌக்ரி அப்படின்றது வந்து இங்கே வந்து வேலையை வந்து குறிக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் அதை ஒரு நாளும் மறக்க மாட்டேன், அதாவது எப்போவுமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே உசே நஹி பூலூங்கா. ஸோ அதை அப்படின்றதுனால வந்து உசே நஹி பூலூங்கா அப்படின்னா வந்து மறக்க மாட்டேன் அப்படின்றது அர்த்தம். இதுவே ஒரு பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் வந்து நஹி பூலுங்கி அப்படின்றத சொல்லணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் நல்லவர் தான், அதாவது நல்ல மனுஷன்தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜஹான் தக் மே ஜான்தா ஹூன், எனக்கு தெரிந்த வரைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஜஹான் தக் வரைக்கும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு தான் வந்து ஜஹான் தக். மே ஜான்தா ஹூன் அப்படின்னா எனக்கு தெரிந்தது. இதுவே பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் மே ஜான்தி ஹூன் அப்படின்றத சொல்லுவீங்க. ஓ அச்சே இன்சான் ஹே, அச்சே இன்சான் அப்படின்னா வந்து நல்ல மனிதர் அப்படின்றது அர்த்தம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவங்க வருவாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ எனக்கு தோணுது, வருவாங்க என்ன எனக்கு தோணுது. இந்த சென்டென்ஸை தமிழில் எப்படி சொல்லுவோம்? அவர்கள் வருவார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. ஸோ என்று வந்ததுனாலே அந்த சென்டென்ஸை நம்ம வந்து எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணணும்னு நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹிந்தியில் வந்து கீ அப்படின்ற வார்த்தையை சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது வர்ற தமிழ் வாக்கியத்தை தான் ஹிந்தியில் பேசும்பொழுது ஃபஸ்ட்டு சொல்லணும். அதுக்கு முன்னாடி வர்றதை லாஸ்ட்டாக டிரான்ஸ்லேட் பண்ணணும். அவர்கள் வருவார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. எனக்கு தோன்றுகிறது அப்படின்றத தான் நம்ம ஃபஸ்ட்டு சொல்லணும். முஜே லக்தா ஹே என்று அப்படின்னு சொல்கிறதுக்கு கி, அவர்கள் வருவார்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு வே ஆயேங்கே. அவன் வருவான் அப்படின்னா ஓ ஆயேகா, அவள் வருவாள் அப்படின்னா ஓ ஆயேகி. ஸோ முஜே லக்தா ஹே அப்படின்னா எனக்கு தோணுது. ஸோ முஜே லக்தா ஹே கி வே ஆயேங்கே. நெக்ஸ்ட்டு பாருங்கள், எனக்கு அப்படி தோணலை அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே ஐசா நஹி லக்தா. எனக்கு தோணலை அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே நஹி லக்தா. எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே லக்தா ஹேன்னு பார்த்தோம். தோணலை அப்படின்னா முஜே நஹி லக்தா ஹே அப்படின்ட்டு சொல்லணும். அப்படி தோணலை அப்படின்னு சொல்கிறதுனால முஜே ஐசா நஹி லக்தா ஹே அப்படின்றத சொல்லணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இவன் இப்படி செய்தான் என்று என்னால் நம்ப முடியவில்லை. இவன் இப்படி செஞ்சான்னு என்னால் நம்ப முடியல அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம். பட் எழுதும் பொழுது அவன் இப்படி செய்தான் என்று என்னால் நம்ப முடியவில்லை. ஸோ என்னால் நம்ப என்று அப்படின்னு வருது. ஸோ என்னால் நம்ப முடியவில்லை அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். முஜே விஸ்வாஸ் நஹி ஹோ ரஹா ஹே. விஸ்வாஸ் நஹி ஹோ ரஹா ஹே அப்படின்னா நம்பவில்லை அப்படின்றது அர்த்தம். விஸ்வாஸ் அப்படின்னா நம்பிக்கை, கி அப்படின்னா என்று, அவன் இப்படி செய்தான். உஸ்னே ஐசா கியா, உஸ்னே ஐசா கியா.
கரோவோட பாஸ்ட் டென்ஸ் தான் வந்து கியா அப்படின்றது. ஸோ செய்தான், எதை செய்தான், யாரை செய்தான். ஸோ நமக்கு வந்து ஒரு பதில் கிடைக்குது. எதை செய்தான், யாரை செய்தான். எதை செய்தான்னா ஏதாவது ஒரு வேலையை செஞ்சான்னு நம்ம சொல்ல முடியும். அதனால் சப்ஜெக்ட் கூட நே சேர்க்கணும். உஸ்னே ஐசா கியா. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவனாலேயே செய்ய முடியும்னா யார் வேணுமானாலும் செய்யலாம். ஸோ அவனால் செஞ்சு முடிஞ்சதுன்னா யார் வேணுமானாலும் செய்யலாம். அவனால் செய்ய முடியலாம், யார் வேணுமானாலும் செய்ய முடியாது. If condition. So அகர்தோ அப்படின்றது வரும். அகர்தோ. ஸோ நம்ம if condition அப்படின்னாலே ஹிந்தியில் அகர்தோ யூஸ் பண்ணி தான் சொல்லுவோம். அவனால் செய்ய முடியும்னு சொல்கிறதுக்கு ஓ ஏ கர் சக்தா ஹே இல்லைனா கர் சக்தி ஹே அப்படின்றத சொல்லணும். பெண் அப்படின்னா கர் சக்தி ஹே அப்படின்றத சொல்லணும். அகர் ஓ ஏ கர் சக்தா ஹே இல்லைனா ஏ கர் சக்தி ஹே தோ கோயி பி யார் வேண்டுமானாலும் அப்படின்னா கோயி பி ஏ கர் சக்தா ஹே அப்படின்றது யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஏ கர் சக்தா ஹே. நெக்ஸ்ட் பாருங்கள், நம்ம கொஞ்ச நேரம் அப்புறம் கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு கியா ஹம் தோடி தேர் பாத் நிக்கலேங்கே இல்லைனா தோடி தேர் பாத் சலேங்கே. போகலாமா அப்படின்னா சலேங்கே அப்படின்றத சொல்லுவோம். கிளம்பலாமா அப்படின்னு கேட்கறதுக்கு வந்து நிக்கலேங்கே, நிக்கலோ அப்படின்றது தான் கிளம்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு சொல்லணும். தோடி தேர் பாத் அப்படின்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நான் நாளைக்கு வந்தாலும் வருவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மேக்கல் ஷாயத் ஆவுங்கா, வந்தாலும் வருவேன், அதாவது ஒரு வேளை வரலாம் அப்படின்றது அர்த்தம். ஸோ ஷுவராக இல்லை, ஒரு வேளை வரலாம். ஸோ ஒரு வேளை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து ஹிந்தியில் வந்து ஷாயத். ஸோ மே கல் ஷாயத் ஆவுங்கா, பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் மே கல் ஷாயத் ஆவுங்கி அப்படின்றத சொல்லணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவர் அந்த மாதிரி செஞ்சாலும் செய்வார் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ ஷாயத் ஐசாஹி கரேகா. அவர் அதாவது தேர்ட் பர்சன் அப்படின்றதுனால கரேகா அப்படின்றத சொல்லணும். அவள் அப்படி செஞ்சாலும் செய்வாள் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஓ ஷாயத் ஐசேஹி கரேகி அப்படின்றத சொல்லுவோம். ஷாயத் அப்படின்னா செய்தாலும் செய்வார் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒருவேளை செய்வார் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ ஒருவேளை அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஷாயத் அப்படின்றத சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரியே ஹிந்தி லேர்ன் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, தன்யவாத்.